ஹாய் ஃப்ரெண்ட், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து நம்ம நியூட்டனுடைய ஃபர்ஸ்ட் லா பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சாரி அதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஒன்று கேட்கணும் உங்கள்கிட்ட. சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்ச ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. நியூட்டனின் ஃபஸ்ட்டு எக்ஸ்பெரிமெண்ட் செய்ய தேவையான பொருள்லாம் பார்க்கலாம் வாங்க. டொமேட்டோ வச்சுக்கலாம்.
ம்.
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நியூட்டனுடைய ஃபர்ஸ்ட் லா. நம்ம வந்து அந்த ஷீட்டில் தான் கொடுக்குறோமோ அதை தான் வந்து ஈர்க்கிறப்ப நேர்கோட்டிலே உயும், மற்றதெல்லாம் உயாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. Thank you. First Newton law வந்து நம்ம எந்த ஒரு ஆப்ஜெக்டில் ஃபோர்ஸ் கொடுக்குறோமோ அது மட்டும்தான் நவரும், மேலே இருக்கிற திங்ஸ் எதுவுமே நவராது, ஸ்ட்ரெயிட் கோட்லேயே தான் வந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட்டில் ரெட் கலர் ஸ்டார் மட்டும் அமுச்சு விட்ருவோம். Thank you.